வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இந்த பதிவு ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதனால் வந்து நீங்கள் பயிற்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க, ரெக்கமெண்ட் எடுத்துக்காதீங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இது நம்மளுடைய யூடியூப் சேனலுங்க. இதில் வந்து Telegram link கொடுத்துருக்கேன். Telegram லிங்க்கை காப்பி பண்ணி கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி மார்னிங் வந்து நிஃப்டி அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இதுவே உங்களுக்கு ட்ரேடிங்க்கு சப்போர்ட் ஆகும். ஃபாலோ பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது புதுசாக இருந்தீங்கன்னா நான் கொடுக்குற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த பிகினர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு பதினாலு வீடியோ இருக்குது. இதில் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டினியூவாக வந்துடும். நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆல்ரெடி ட்ரேடர்ஸாக இருந்தால் தவறாமல் பார்க்க வேண்டிய பாருங்கள். இதில் வந்து கொடுத்துருக்கிற கான்செப்டிவே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. வாங்க இன்றைக்கி கோல்டு என்ன நடந்துன்னு பார்க்கலாம். கோல்டு நேற்று லாஸ்ட்டு நம்ம பார்த்துருந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நேற்று இங்கே ரன் ஆகிட்டு இருந்தது. நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேற்று மார்னிங் வச்ச அந்த ஹையவே பிரேக் பண்ண முடியல அவனால். அந்த ஹையவே பிரேக் பண்ண முடியாமல் மார்க்கெட் அங்கிருந்து கீழே விழுந்திருக்கான். நேற்று ஒரு வேகத்தில் மேலே போயிருக்கான். அந்த போன அந்த வேகத்தை அந்த ஹையை பிரேக் பண்ண முடியல அவனால். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து இது வரைக்கும் கீழே தான் வந்திருக்கான். அது நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃபால் ஆகிருக்கு இந்த இடத்துல. கிட்டத்தட்ட ஐநூறு பாயிண்ட்டு டாலரில் கீழே விழுந்திருக்கு. அப்போது வந்துட்டு மேலே ரெக்கவர் ஆக ட்ரை பண்ணிகிட்ருக்கு, அவ்வளோதான். ட்ரெண்டு என்ன ட்ரெண்டு? பை ட்ரெண்டு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, இது ஒரு சப்போர்ட் ஏரியா. அதாவது இங்கே வந்து ஒரு கன்சால்டேஷன் ஆகி போன இடத்துல இது சப்போர்ட் ஏரியா. அதே மாதிரி அடுத்து இது வந்து ஒரு சின்ன ஜர்க்காக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துக்கு மேலே தான் பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கான். இந்த சின்ன ஜர்க் தான், இதுக்கு மேலே பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கான். அங்கிருந்து மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். அதுக்கடுத்து விட்டா இந்த ரேஞ்சு, இந்த ரேஞ்சில் வரைக்கும் வரல. அப்போது நீங்கள் இந்த சில நாளாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பெரிய ஜர்க்கு விழுகலை எங்கேயுமே, இவ்வளவு பெரிய கேண்டில்ஸ் வந்து எங்கேயுமே விழுகலை. இந்த கேண்டில் விழுந்திருக்கு பார்த்தீங்களா, ஒரு பெரிய கேண்டிலு இந்த அளவு சைஸுக்கு வந்து எந்த ஒரு கேண்டிலுமே விழுகலை. மிகப்பெரிய ஒரு ஃபால் இது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்து பார்த்துட்டே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் பார்த்தீங்கனாலும் இவ்வளவு பெரிய ஒரு ஃபால் விழ விழலை. இந்த டைம் வந்து விழுந்திருக்கு. இது வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து அது ஏதோ ஒரு தாக்கம், ஏதோ ஒரு நியூஸ், அது ஒரு காரணம். இதில் யூஎஸ் மார்க்கெட்டு இதே தான் பண்ணியிருக்குது நேற்று.
யூஎஸ் தேர்ட்டி அது பாருங்க, அந்த டைமில் விழுந்தது தான் மறுபடியும் வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. பெரிய லெவலில் விழல இது. ஆனால் வந்து இந்த நம்மளுடைய மார்க்கெட் வந்து கோல்டு வந்து நல்லா கீழே விழுந்திருக்கு. அதனால் வீக்காக ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவனா ஸ்ட்ராங் பொசிஷன் தான். அவன் ஒரு ரேஞ்சுக்கு பிரேக் பண்ணால் மட்டும்தான், இந்த ரேஞ்செல்லாம் பிரேக் பண்ணால் மட்டும்தான் வீக் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுவானா வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஏன்னா கீழே விழுந்தவ அதே அளவுக்கு கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தூக்கிட்டு போயிட்டான். இங்கேருந்து கணக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் விழுந்திருக்கு. ஆனால் இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட seventy five percent eighty percent nearby கொண்டு வந்திருக்கான். அப்போது அது வீக்கா அப்படின்னா வீக் கிடையாது. ஏதோ நியூஸ்க்காக ஒரு எஃபெக்ட், அவ்வளோதான். ரியாக்ஷன் காமிச்சிருக்கான், கரெக்டாக மறுபடியும் மேலே போயிட்டான். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் மறுபடியும் கண்டினியூ பை ட்ரெண்ட் மாறுறதை இந்த ஹையை பிரேக் பண்ணணும். இந்த ஹையை பிரேக் பண்ணணுன்னா தான் மறுபடியும் பை ட்ரெண்டுக்கு மாற முடியும். இதை மா தாண்டி இதை தாண்டணும். தாண்டி பாடி க்ளோஸ் வச்சான்னா மறுபடியும் அதே ஃபோர்ஸ் மறுபடியும் வந்துடுவான். அதாவது இது வரைக்கும் எப்படி ஃபோர்ஸ் இருந்தானோ இதே ஃபோர்ஸ் மறுபடியும் வர ஆரம்பிச்சிருவான். இதையும் பிரேக் பண்ணணும். அது வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் மேலே வந்தாலும் மறுபடியும் வந்து கொஞ்சம் மேலே வந்தாலும் மறுபடியும் கீழே விழுகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவான். இதையும் பிரேக் பண்ணணும். அப்போ தான் வந்து ஃபோர்ஸ் கரெக்டாக இருக்கும். இதே இந்தியன் கோல்டில் பார்த்தீங்கன்னா அது சேம் அதே தான் விழுந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், மிகப்பெரிய லெவலில் போயிருக்கு. பத்து கிராம் கோல்டோட ரேட்டு, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டு கிட்டத்தட்ட ஒன்று எண்பது வரைக்கும், ஒன்று எண்பது எண்பது சில்லற வரைக்கும் போயிருக்கு. போயிட்டு அதாவது ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் மூவ் ஆயிருக்கு. மூவ் ஆகிட்டு நேற்றே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா கீழே விழுந்திருக்கான். பத்து கிராம் கோல்டோட ரேட்டு நேற்றே முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் கீழே விழுந்திருக்கான். அவ்வளவு தூக்குனவன் அதே அடி கொடுத்துருக்கான் இங்கே. அப்போ இதுக்கு காரணம் வந்து டாலரில் என்ன ஃப்ளக்சுவேஷன் ஆகுதோ அது அப்படியே இங்கே நடக்குது. இப்போ டாலரில் என்ன பண்ணியிருக்குது, கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் வந்துட்டு இது ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி பர்சன்ட் வந்திருக்குன்னா டாலரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வந்திருக்கு. அப்போ அகைன் மறுபடியும் இன்றைக்கி ஒரு அப்சைடு தான் மூவ் ஓப்பன் ஆகுது. இந்த இங்கே ஒன்று எழுபத்தொன்னில் க்ளோஸ் ஆனாலும் ஒன்று எழுபத்தஞ்சு ஒன்று எழுபத்தி நாலு இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். அப்போ நம்ம டாலரை ஃபாலோ பண்ணாவே தெரிஞ்சுக்க முடியும். ஒம்பது மணிக்கு தான் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுனால இப்போவே இதை பார்த்துக்க முடியுது இல்லைங்களா? அப்போ இதை ஃபாலோ பண்ணாவே நம்ம எம் சிக்ஸ் நீட்டாக பண்ண முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கோல்டு பீட்ஸ் அதையெல்லாம் வாங்கி வைக்கணும்னா அப்படி அப்படியே வாங்கி வச்சு பழகிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பழகிக்கங்க. ரைட், அடுத்த பதிவில் மறுபடியும் நம்ம பார்ப்போங்க. கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் இன்னும் கிளாரிட்டியாக கொடுக்குறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்க முடியும்.